வணக்கம் நண்பர்களே. ஜனநாயக நாட்டின் பெரும் திருவிழா தேர்தல். அதுவும் இந்தியாவில், உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இந்தியாவில் தேர்தல்கள் மிக விமர்சையாகவே நடக்கும். பல கட்சிகளுடைய போட்டிகள் நடக்கும். அதுவரை அவர்கள் ஆட்சியில் இருந்தவர்கள் செய்ததை விமர்சனம் செய்வார்கள். இனி என்ன செய்ய போகிறோம் என்பதை எல்லா கட்சிகளும் சொல்லும். இப்படி ஒரு திருவிழா நடக்கும் பொழுது இதில் நீங்கள் அவர்களை மதிப்பீடு செய்ய வேண்டும் அல்லவா? குறிப்பாக அடுத்த வருடம் 2026 மக்களவை, மன்னிக்கணும், சட்டசபை சட்டமன்ற தேர்தல் 2026. இந்த சட்டமன்ற தேர்தலில் உங்கள் தொகுதியில் உங்கள் தொகுதி MLA உங்களுக்கு என்ன செய்தார்? இதுதான் மிக முக்கியமான கேள்வி. உங்களுக்கு உங்கள் MLA என்ன செஞ்சாருன்னு நீங்கள் தெரிஞ்சாதான் இவரையே தொடரணுமா அல்லது இன்னொருவரை தேர்ந்தெடுக்கலாமா? இந்த கேள்வி அப்போ தானே நீங்கள் வந்து முடிவு செய்ய இயலும். அப்போ எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கிறது? உங்கள் MLA வந்து உங்கள் தொகுதிக்கு என்ன பண்ணியிருக்காருன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? வேறு எங்கேயும் போக வேண்டாம். நீங்கள் tamilzhakamtimes சேனலில் அந்த tamilzhakamtimes.comங்கிற இணையதளத்தில் நீங்கள் கம்ப்ளீட் ரிப்போர்ட் நாங்கள் தர்றோம். நீங்கள் கையில் மொபைலை வச்சுக்கிட்டே 234 தொகுதிகளையும் எந்த MLA அவர் தொகுதிக்கு என்ன என்ன பண்ணாருங்கிறத பார்த்துக்க முடியும். அப்போ நீங்கள் டிசைட் பண்ணிடலாம், இந்த கட்சிக்கு ஓட்டு போடணும், இந்த கட்சிக்கு நம்ம ஒதுக்கணும் அல்லது அவங்கள புறந்தள்ளணுங்கிறத முடிவு பண்ணிடலாம். நான் ஆய்வு பார்வையோடு நடுநிலையோடு இதை வழங்க இருக்கிறேன். இந்த அரசியல் நிகழ்வு, இந்த அரசியல் பதிவுகளை பெறுவதற்கு நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணியிருந்தால் தான் உங்களுக்கு பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏனென்றால் நீங்கள் செய்யக்கூடிய இந்த காரியம்தான் ஒவ்வொருவரும் வாக்களிக்க நம்ம தேர்தல் வாக்குச்சாவடிக்கு செல்ல வேண்டும். ஒவ்வொருவரும் செல்ல வேண்டும். அப்போ ஒவ்வொருத்தரையும் செல்ல வைக்கிறதுக்கு எது சரியாக இருக்கும்? அந்தந்த ஊரில் நடந்த விஷயங்கள், அங்கே MLA சட்டமன்ற உறுப்பினர் என்ன பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்ம எந்த கட்சிக்கு ஓட்டு போடலாங்கிற முடிவுக்கு வர முடியும். ஸோ தயாராகுங்கள், தேர்தல் திருவிழா ஆரம்பிக்கிறது. உங்கள் தொகுதி MLA உங்களுக்கு என்ன செய்தார், இதுதான் தலைப்பு. அடுத்தடுத்த பதிவுகளில் நீங்கள் அதை பார்க்கலாம். அடுத்த வாரத்துலேருந்து ஆரம்பிக்குது. இன்றைக்கி என்ன சனிக்கிழமையா? அடுத்த திங்கள் செவ்வாயிலேருந்து ஆரம்பிச்சிருவோம் நாங்கள். அடுத்த வாரத்துலேருந்து உங்களுக்கு செய்திகள் ஆரம்பிக்குது. அது எப்போ எந்த தேதியிலேருந்து வருதுங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணியிருக்கணும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.